நிறைய பேர் அப்படிதான். ஊரெல்லாம் வெளியில எல்லாம் இவருக்கு நல்ல பேர், அருமையான ஆளு அப்படின்னு. வீட்டில் கேட்டால் தான் தெரியுது மனைவி மக்கள்கிட்ட, அங்கே பேரே வேற. ஒரு ஒரு ஹதீஸ் இப்படி வருது, ஒரு நல்ல குடும்ப தலைவர் யாரு தெரியுமா? அவர் உள்ள நுழைஞ்ச உடனே வீடு பூரா சந்தோஷமாயிரும். மனைவி ஓடி வந்துடும், மக்கள் ஓடி வந்துருவாங்க, எல்லாம் ஓடி வந்துருவாங்க, சந்தோஷம் ஆயிருவாங்க. அப்படி இருக்கணும் குடும்பத்துல. வீட்டுல போனா அவன் நல்ல குடும்ப தலைவர்னு அர்த்தம். சில குடும்ப தலைவர், மோசமான குடும்ப தலைவர் யார் தெரியுமா? இவன் உள்ள போன உடனே எல்லாம் எஸ்கேப் ஆயிரும். பூரா ஆள் உள்ள வந்தாச்சு, இனி வெளியே போற வரை நாம தொலைஞ்சோம் அப்படின்னு. அது மனைவி போய் அதோட ரூம்குள்ள போயிடும், மக்கள்லாம் அதோட ரூம்குள்ள போயிடும், எல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஆள் ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு சோறு கொடுத்தா தின்னு போட்டு போயிடுவார். இல்லை, இது என்ன குடும்பம், இது என்ன பழக்கம், இது என்ன என்ன மாதிரியான அஹ்லாக்கு? ஹதீஸில் படிக்கிறோம். மனைவிகள் கூட பேசுகிறாங்க, பழகுறாங்க, மடியில் தடை வச்சு படுக்கிறாங்க, அவங்க தண்ணி மிச்சத்தை வாங்கி குடிக்கிறாங்க, செல்லமாக பேர் வச்சு கூப்பிடுறாங்க, பேர்களை எல்லாம் வந்து சுருக்கி அன்பாக கூப்பிடுறாங்க. ஆயிஷ் அப்படின்னு கூப் ஆயிஷான்னு கூப்பிடுறது இல்லை, ஆயிஷ் அப்படின்னு கூப்பிடுறது. ஒவ்வொரு பேருக்கும் அழகான உமைரா அப்படின்னு பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது. இப்படியெல்லாம் அன்பாக கூப்பிடுறது. இவ இவர் ஆரம்பிக்கிறதுவே கழுதைன்னு தான் ஆரம்பிப்பார், ஏதாவது ஒரு மோசமான பேர்ல தான் ஆரம்பிப்பார். வீட்டுக்குள்ள போன உடனே மக்கள்லாம் பயப்படுறாங்க, மனைவி எல்லாம் பயப்படுது. உன் பக்கத்துல யாரும் வர்றதில்லை அப்படின்னா உன்னுடைய அஹ்லாக்கு சரியில்லைன்னு அர்த்தம். எத்தனை ஹதீஸுகள் குழந்தைகளை தூக்கிட்டு ஒப்பு மூட்டை விளையாண்டுருக்காங்க ரசூல்லான்னு ஹதீஸு, குனிஞ்சு யானை மாதிரி உட்காந்துட்டு முதுகுல குழந்தைய தூக்கி வச்சிருக்காங்கன்னு ஹதீஸு. இதுக்கெல்லாம் பேர் தான் அஹ்லாக்கு. இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள நடக்குது. நீ போன உடன் வீட்டில எல்லாரும் மகிழ்வானால் அது வந்து நல்ல குடும்ப தலைவனுக்கு அழகு. போன உடனே எல்லாரும் பயந்துட்டு ஓடணும். சில பேர்லாம் என்ன அகலாக்குன்னு தெரியல, கணவனும் மனைவியும் பேசுறது இல்லை பல வருஷமா. அல்லாஹ் அக்பர். உண்மையாங்க ஜனாசா வருது, அவங்க ரெண்டு பேரும் பேசி எட்டு வருஷம் ஆச்சான், எட்டு வருஷம் ஆச்சான். இந்த இமாம் வந்து மனைவி மௌத்தாயிருச்சு. மௌத்தானா அந்த கணவர்கிட்ட, நான் சென்னையில் நடந்ததுதான் சொல்றேன், கணவர்கிட்ட தொழுக வைக்கலாமா, வேற யாரும் வர வேண்டியது இருக்கான்னு கேட்கறதுக்காக, யார் இவங்க ஹஸ்பண்ட் யாருங்க, தொழுக வைக்கலாமான்னு கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றார். யார் அந்த இமாம்? அந்த மௌத்தா போன பெண்ணுடைய சகோதரர் முன் வரிசையில் நின்று, ஒன்றும் அவற்றையெல்லாம் கேட்க வேண்டியதில்லை, பேச்சுவார்த்தை இல்லாமல் எட்டு வருஷம் ஆச்சு, நீங்கள் தொழுக வைங்க அப்படிங்கிறார். எட்டு வருஷமா பேசுறது இல்லையா, மனைவி மௌத்து. நிறைய பேர் குடும்பங்கள்ல அல்லாஹ் காப்பாற்றணும், ரிஜிஸ்டர்ல மட்டும் கணவன் மனைவியா இருக்கிறாங்க.
நீ வந்து மஹல்லால நீங்க எடுத்து லெக்சர்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் கணவர், இவங்க பேர் மனைவின்னு இருக்கும். வேணும்னா ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க. மற்றபடி கணவனும் மனைவியும் பேச்சுவார்த்தை இல்லை. இதுல பாதிக்கப்படுறது அதிகமா யார் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள். தகப்பனும் தாயும் பேசுறது இல்லை அப்படின்னு சொன்னா குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படும். முதல்ல எவ்வளவு அந்த குழந்தைகளுடைய மனசு கஷ்டப்படும். இதுல வேற சில பேர் தத்துவம் என்னன்னா, இந்த குழந்தைகளுக்காகத்தான் நான் இங்க இருக்கிறேன், இல்லைன்னா நான் போயிருக்கேன் விட்டு விட்டு அப்படின்னு ஒண்ணு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கும், இல்லை இவர் சொல்லிட்டு இருப்பார். அஹ்லாக்குகள் என்பது குடும்பத்திலிருந்து முதல்ல தொடங்கணும். இந்த அஹ்லாக்குகளே இல்லைன்னா